மச்சான் மச்சான பாத்தீங்களா? இந்த பணங்க என் தோப்புக்குள்ள. மச்சான்
எடி கருப்பு, இங்க தான் இருக்கிற, வா வா வா.
மச்சான் எந்திரிங்க, சாப்பிட்டு வேலையை செய்யுங்க, எந்திரிங்க.
என்னடி கருப்பு, இன்னைக்கு என்ன சீக்கிரமா வந்துட்ட? என்ன சாப்பாடு?
மச்சான் உங்களுக்கு பிடிக்கும்னு ஐர மீனை பொரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், கவலை மீனை வறுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுங்க மச்சான்.
வரம்டி, அங்கேயே வை, தோ வந்துட்டேன்.
ஏக்கோ வாங்கக்கா, விறுவிறுன்னு போவோம். வெயில் வேற வர வர அதிகமாகினே இருக்குது. போனா சீக்கிரமா வெட்டி கொண்டாடலாம் வாங்க.
chinnaponnu, நான் ஓட்டமா தான் நடந்து வரேன், நீங்க வெகு வெகு நடங்க, எட்டி நடங்க. ஏக்கோ என்னக்கா எங்கதான் இருக்குது அவங்க கொல்லி? நாமளும் எவ்வளவு தூரம் நடந்து வரோம், ஆனா அவங்க ஒண்ணும் எனக்கு தென்படுற மாதிரி தெரியலையே. சின்ராசன் வீட்டு கொல்லி இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனா வந்துரும்.
என்ன ராதிகா முன்னாடியே வந்து பனைமரம் ஏறிடுச்சா என்ன?
ஆ இல்லடி chinnaponnu, அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி தெரியும், அதான் சொன்னேன். மாமா என்னங்க உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு சாப்பிடுங்க.
அட கொண்டா கருப்பு, இந்த வெயில்ல பசி உயிரே போயிடுச்சு பாத்துக்க.
மீன் குழம்பு எப்படி இருக்கு?
அட சூப்பரா இருக்குது போமா, செம்ம டேஸ்டா இருக்குது. இந்த வெயிலுக்கு இப்படி சாப்பிட்டாதான் வாய்க்கு உணவா இருக்கு பாத்துக்க. என் பொண்டாட்டியோட கைப்பக்குவம் பக்குவம் தான், எந்த குழம்பு வச்சாலும் ஊர் மணக்க மணக்க இருக்கும்ல.
சரிங்க மாமா, நீங்க நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. அட கடவுளே, என்னடி கருப்பு அவங்க வீட்டுக்காரர் உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்காக, யாருமே இருக்க மாட்டாங்கல்ல கூட்டிட்டு வந்தீங்க.
இப்ப என்னடி பண்றது?
அதான்டி எனக்கு ஒண்ணு புரியல.
என்னடி chinnaponnu கூட்டாளிகளா, என்ன இந்த பக்கம் ஏன் தோட்டத்துக்கு எதுக்கு வந்தீங்க?
அட என்ன கருப்பு, வந்தவங்கள வான்னு சொல்லாத, ஏன் தோட்டத்துக்கு ஏன் வந்தேன்னு கேக்குற? அட வாங்கம்மா, என்ன வேகாத வெயில்ல வந்திருக்கீங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க.
வேண்டானே வேண்டாம், நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம், நீங்க சாப்பிடுங்க.
தானே போர் அடிக்குதுன்னு அப்படியே நடந்து வந்தோம். பாத்தீங்கன்னா கருப்பக்கா விட்டு தோப்பே வந்துடுச்சு. அதான் சும்மா பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏண்டி எங்க வீட்டு தோப்புக்குள்ள என்னதான் இருக்க போகுது? நாலஞ்சு மாடுங்க, ஆடுங்க, அப்புறம் கோழிங்க, இதான் கிடக்கு. இத பக்கத்துக்கு அங்க இருந்து இங்க வந்தீங்க?
இல்ல இல்லக்கா, அதெல்லாம் இல்ல.
ஏக்கா உங்க தோப்பு பனை மரத்துல நுங்கா கொட்டி கிடக்குதுன்னு சொன்னாங்க, என்ன சுத்தி முத்தி ஒண்ணு கூட காணா?
அதே chinnaponnu அதையே கேக்குற, அவனே வியாபாரி கேட்டான்னு நுங்க வெட்டி கீழே போட்டுட்டு இந்த வீட்டுக்கு போய் வரேன்னு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு கிலோ நுங்க யாரு தூக்கின்னு போயிட்டாங்க, காணவே காணோம். என்ன செய்ய சொல்லு?
அட கடவுளே, அந்த கடைக்காரன்னு ரெண்டு கொலை தான் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாரு. இது என்ன பத்து பதினஞ்சு கொலை சொல்லுது? பூரா போய் பேசுது இந்த கருப்பாக்கா.
அப்போ எல்லா நுங்கியுமே வியாபாரிகிட்ட கொடுத்துட்டீங்களா?
பின்ன எல்லா நுங்கியுமே வியாபாரி கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். எதனா சும்மா நுங்கு கிடந்தா ஒண்ணு கூட ரெண்டு கூடன்னு எல்லாரும் வருவாங்க, அதான் மொத்தமா கொடுத்து விட்டுட்டேன்.
அட என்ன இந்த கருப்பாக்கா இவ்ளோ போய் பேசுது?
அடி என்னடி chinnaponnu, கடைக்காரன்னு ரெண்டு கொலை இவங்க தந்ததா தானே சொன்னாங்க. இவங்க என்னன்னா பத்து பாஞ்சு கொலை காணான்னு வேற சொல்றாங்க.
அதான்க்கா எனக்கு ஒண்ணு புரியல, இருங்க பாப்போம்.
ஐயோ, அப்ப நம்ம நுங்கு சாப்பிட முடியாதா? நான் தான் சொன்னனே, இந்த கருப்பாக்கா எச்ச கையில கூட காக்கா விரட்டாது, அதுகிட்ட எங்க இருந்து நம்ம சாப்பிட முடியும்னு. ஏண்டி நான் எங்கன்னா வீட்டுக்கு போய் நம்ம ஆட்டு படுத்து உறங்கி இருப்பேன், உங்களை நம்பி நானும் வந்தனே பாருங்க இப்போ.
சரி சரி இரு ராதிகா, கேப்போம் இரு. ஏக்கோ கருப்பக்கா, ஏக்கோ வேகாத வெயில அங்க இருந்து நடந்து வந்தோம்ல, அதான் ஒரே தண்ணி தாகமா எடுக்குது.
என்னடி? அதுக்கு என்ன பண்ண சொல்ற? பம்புல வேணா தண்ணி வருது, புடிச்சு குடிச்சுக்கோங்க.
ஏக்கோ அது இருக்கட்டும், ஒரு அஞ்சாறு நுங்கு வெட்டி போடுங்கக்கா, ஆளுக்கு ரெண்டு மூணு சாப்பிட்டுட்டு போறேன். நாங்களும் அங்க இருந்து வந்துட்டோம். இந்த வெயிலுக்கு ஒரு நாலஞ்சு நுங்கு சாப்பிட்டா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதான் கேக்குறோம்.
அடே இருங்கம்மா, நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நுங்கு பறிச்சு போடுறேன், இருந்து சாப்பிட்டு போவீங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சு உட்காந்து சாப்பிடுறாங்க. இப்ப போயிட்டு நுங்கு கேட்டா எப்படி? அதெல்லாம் பறிக்க முடியாது, நீங்க போங்க.
ஏண்டி கருப்பு இப்படி பேசுற? ஒரு நாலஞ்சு நுங்கு தானே கேக்குறாங்க, ஆசைப்பட்டு கொடுத்தா என்ன சொல்லு?
யோ தலப்பா, வாய முடிக்கிட்டு பேசாம சாப்பிடு. நுங்கு வேணுமால நுங்கு? இந்த வேகாத வெயில்ல வேலையை செஞ்சுப்புட்டு செத்த நேரம் சாப்பிட முடியல பாத்துக்கோ. அது குடு இது குடுன்னு வந்துடுறாங்க லைன்ல.
ஏன்க்கா கருப்பாக்கா என்ன இப்படி பேசுறீங்க? முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. ஏதோ ஆசைப்பட்டு கேக்குறோம், அதுக்கே இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு அன்னைக்கிளி, இந்த வேவாத வெயில்ல பனைமரமா ஏறி பனங்காயெல்லாம் வெட்டி போட்டுட்டு தேத்தா இப்ப வந்து சாப்பிடுறாரு. இப்ப வந்து சொன்னீங்கன்னா எப்படி சொல்லுங்க? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, எங்க தோட்டத்துல நிறைய பனைமரம் இருக்குது, அதே மாதிரி நுங்கும் நிறைய இருக்குது. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ ஏற தெரிஞ்சா ஏறி பறிச்சு சாப்பிட்டுக்கோங்க, வெட்டி சாப்பிட்டுக்கோங்க. நான் ஒன்னும் சொல்லல. இதுக்கு பனங்காய் இல்லைன்னே சொல்லியிருக்கலாம். வா chinnaponnu, அன்னைக்கிலேக்கா வாங்க நம்ம போவோம்.
இதுவே அதுக்கு ஒரு வேலை ஆகணும்னா நம்ம கிட்ட நடிச்சு நடிச்சு சிரிச்சு சிரிச்சு பேசி ஒரு வேலையை வாங்கிக்குது. நம்மளுக்கு ஒரு வேலைன்னா எப்படி பேசுது பாரு.
ஏக்கோ இந்த உலகத்துல அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் ஆகணும்னா என்ன வேணா பேசி எப்படி வேணா பேசி வாங்கிக்குவாங்க. இதுக்கே நம்மளுக்கு ஒரு விஷயம்னா மட்டும் யாருமே வரவே மாட்டாங்க பாத்துக்கோங்க.
சரி சரி வாங்க போவோம்.
என்ன கருப்பு உனக்கு என்ன பைத்தியங்கீத்தி புடிச்சு போச்சா என்ன? ஆசைப்பட்டு தானே நுங்கு கேட்டாங்க, அதுக்கே தரமாட்டேன்னு சொல்லி அமிச்சிட்ட.
ஏங்க நான் ஒன்றும் தரமாட்டேன்னு சொல்லல, எவ்வளவு வேணுமோ போய் பறிச்சு சாப்பிட்டுதான் சொன்னேன்.
அது ரெண்டுமே ஒண்ணுதான், அவங்க மரம் ஏறி பறிப்பாங்களா என்ன?
ஏங்க இப்ப நம்ம நுங்கு கொடுத்தனா மத்ததுக்கு எல்லாத்துக்குமே அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு வரிசையா வந்து நிப்பாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க பேசாத சாப்பிடுங்க.
அடேங்க அப்பா, எவ்வளோ பெரிய பனைமரம், எவ்வளோ நுங்கு இருக்குது பாருங்கக்கா.
அடி ஆமாண்டி, அந்த கருப்போட மாமா சாப்பிட்டு முடிச்சிட்டு நுங்கு வெட்டி தரந்தா சொன்னாரு. ஆனா அவ தான் விடலையே.
விடுங்கக்கா, நம்மளுக்கு தான் தெரியுமே, தெரிஞ்சுதானே நம்ம ராதிகாவை கூட்டியாந்தோம்.
அடி ஆமாண்டி chinnaponnu, நீ சொன்ன மாதிரி ராதிகாவை கூட்டியாந்து நல்லதுதான். இல்லைன்னா நம்ம ஏமாந்துதான் போயிருக்கணும் வீட்டுக்கு. இப்ப நம்ம எவ்வளவு நுங்கு வேணுமோ பறிச்சு நல்லா சாப்பிட்டு போலாம்.
ஆ ஆமா ஆமா. என்ன ராதிகா மச மசன்னு பாத்துட்டு இருக்க? ரெடியா மரம் ஏறதுக்கு?
அட கடவுளே, ஒரு பேச்சுக்கு நுங்கு ஆசைப்பட்டு மரம் ஏற தெரியும்னு நான் வந்துட்டேன். இப்ப ஏற சொல்றாளே, நான் என்ன பண்ண போறேன்னு ஒண்ணும் புரியல. பாப்போம்.
ஏன் இப்படி பாத்துட்டு கிடக்க? போய் ஏறு போ, இருக்க இருக்க வெய்ய தானே வருது.
chinnaponnu, உன்கிட்ட நான் ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லணும்? என்ன?
chinnaponnu, நான் சின்ன மரமா இருந்தா ஏறுவேன், இது ரொம்ப பெரிய மரமா இருக்குது, நான் எப்படி ஏறுறதுன்னு தான் தெரியல.
என்ன என்னடி இப்படி சொல்ற? நான் ஒன்னே நம்ப தாண்டி நாங்கெல்லாம் வந்திருக்கோம்.
ஆ எனக்கு புரியுது chinnaponnu, ஆனா ரொம்ப பெரிய மரமா இருக்குதே, அதான் நான் யோசிக்கிறேன் எப்படி ஏறுறதுன்னு. ஏண்டி ராதிகா, உண்மையை சொல்லு, உனக்கு மரம் ஏற தெரியுமா தெரியாதா? அது வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏற தெரியும்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? நீ தானடி சொன்ன மரம் நல்லா ஏறுவேன்னு சொல்லிட்டு.
மரம் நல்லா ஏறுவேன் தான், ஆனா அது நான் இந்த மரம் இல்ல, இதை விட சின்ன மரம் தான் ஏறுவேன். இது அதை விட ரொம்ப பெரிய மரமா இருக்குது. உன்னை நம்பி பனை மரம் ஏற தெரியும்னு உன்னை அங்கிருந்து ஈத்தன் வந்தா எனக்கு ஏற தெரியாதுன்னு சாக்கு போக்கு சொல்ற நீ. இதுக்காடி அங்கிருந்து நம்ம இங்க வந்தோம். அந்த கருப்பை பத்தி நம்ம முன்னாடியே தெரியுமே, அவ ஒரு கஞ்ச பிசினாரின்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் உன்னை அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்தது. உனக்கு மரம் ஏற தெரியலன்னா முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டோம்ல. உன்னைய நம்பி தானே அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்தோம். அடச்சே, இன்னைக்கு நம்மளுக்கு நுங்கு சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம தலையில எழுதிருக்கு போல, அதான் நம்ம ஏமாந்து நிக்கோம் இப்போ. ராதிகா, அப்போ மரம் ஏற தெரியும்னா எனக்கு தெரியும்ல சொன்னேன், அப்படியே எங்க கூட வந்த? உண்மையை சொல்லு.
அது வந்து நீங்க எல்லாரும் நுங்கு சாப்பிட போறீங்க, அதான் நான் மட்டும் வீட்ல இருந்தா எப்படி இருக்கிறதுன்னு உங்க கூட நுங்கு சாப்பிடலான்னு நானும் வந்தேன்.
ஆ நுங்கு சாப்பிடலான்னு வந்த, நீ பறிக்கிறதுனால தானே உன்னிட்டுன்னு வந்தது, இல்லைன்னா நம்ம வந்திருக்கே மாட்டோம்ல.
என்ன பண்றது, நம்ம இன்னைக்கு நுங்கு சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம விதியில எழுதியிருக்கு போல, அதான் இப்படி எல்லாம் நடக்குது. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
ம் உன்னை நம்பி வந்ததுக்கு நல்லா செஞ்சுட்டு போ. போங்கக்கா, அப்புறம் ஏன் இங்க நின்று கிடக்கணும்? வெய்ய தான் ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்குது, போங்க போவோம்.
யாருடி அது வண்டியில வர்றது? சின்ன பொண்ணுடைய வீட்டுக்கார மாதிரி இருக்காரு. ஏக்கோ வீட்டுக்கார மாதிரி இல்லக்கா, சின்ன பொண்ணு வீட்டுக்காரே தான். அதுக்குள்ளேயே வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாருடி சின்ன பொண்ணு.
அம்மா எல்லாரும் எங்க போயிட்டு வரீங்க கும்பலா? என்ன வேலைக்கு கீழைக்கு போனீங்களா? நாத்து நட களை வெட்டன்னு?
என்னடி சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் ரொம்ப ஓவரா பேசுறாரு. அட இல்லைண்ணே, நுங்கு சாப்பிடலான்னு வந்தோம். ஆனா பனைமரம்லாம் ரொம்ப பெருசு பெருசா ஹைட் ஹைட்டா இருக்குது, அதான் நுங்கு பறிக்க முடியல, வீட்டுக்கு போயின்னு இருக்கோம்.
என்ன நுங்கு சாப்பிடலான்னு வந்தீங்களா? என்ன இந்த சின்ன தோரை இருக்கும்போது நீங்க நுங்கு சாப்பிடாத போலாமா? அங்கே இருங்க, நான் பறிச்சு போடுறேன். யோ என்னையா வேலையை முடிச்சா வீட்டுக்கு போய்கினே இரு, என்ன ஊத்திக்கின்னு வந்துட்டியா? ஊத்திக்கின்னு வரல கீத்திக்கின்னு வரல, அங்கே இருங்க, வண்டியை நிறுத்திட்டு வாரேன். என்ன கையில காசு ஆட்டம் போடுதோ? வாய்ஸ் சாப்பிடலாம் அதிகமா இருக்கு. ஏண்டி சின்ன பொண்ணு, சுப் சுப் சுப். சின்ன பொண்ணு என்னை குறைச்சி எடை போட்டுறாத, பனை மரத்துல ஏறி உங்களுக்கு எவ்வளவு நுங்கு வெட்டி போடுறேன்னு பாத்துக்கோங்க.
ஏனே நுங்கெல்லாம் வேண்டானே, இன்னொரு நாள் வந்துட்டு நுங்கு பறிக்கலாம், இப்ப தேவையில்ல, போலாம் வாங்க.
ஏமா தங்கச்சி, நான் இருக்கும்போது நீங்க ஏன் சும்மா போகணும்? நான் பறிச்சு போடுறேன், இருங்க சாப்பிட்டு போங்க. விடுடி வசந்தி, இந்த மனுஷன் ஒரு ஐட்டம் சொன்னா கேட்க மாட்டாரு. அவர் இஷ்டத்துக்கு என்ன பண்றாரோ பண்ணட்டும், வாங்க நம்ம போவோம்.
என்னடி சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் இங்க இருந்து பார்க்க அப்படியே குரங்கு மாதிரியே இருக்காரு.
அடி கம்முனு ரெடி, சரக்கு இருக்க போட்டுப்புட்டு மரம் ஏறாரு, நானே வருத்தத்துல கிடக்க, நீ வேற.
தம்பி தம்பி பாத்தே இருப்பா, பாத்தே இரு.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, நான் ஸ்டெடியா இருப்பேன், நீங்க கவலைப்படாத நில்லுங்க.
<laughs> அன்னைக்கிளியாக்கா பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. என் பொண்டாட்டிய பாரு தைரியமா நிக்கிறா.
ஏ என்னடி சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் சுத்தா டம்மி நினைச்சா இப்ப பாரு உச்சியில ஏறி உட்காந்துருக்காரு.
யோ கெட்டிமா புடிச்சுக்கையா, கீழே கீழே எங்கன்னா விழுந்து தொலைய போற, ஒழுங்கா புடி. பாம்பு கீம்பு எங்கன்னா இருக்க போது பாத்து இரு.
என்ன பாம்பா? ஐயோ மரம் வழுக்குதுடி வழுக்குது.
யோ பாத்து புடியா, ஒழுங்கா பாத்து புடி.
ஐயோ சின்ன பொண்ணே காப்பாத்துறியே காப்பாத்து, தலையெல்லாம் சுத்துதுடி காப்பாத்துறி.
அடே பாவி மனுஷா, அங்கே சர்க்கஸாட காட்டுற, கீழே இறங்கி வாயா. யோ
ஐயோ சின்ன பொண்ணே பயமாகுது பயமாகுது, இறக்குடி சின்ன பொண்ணே.
அடே குடிக்கார கபோதி, எங்கன்னா குடிச்சுன்னா வீட்டுல போய் படுக்க வேண்டியதுதானே, இப்படி குரங்கு மாரி தொங்கிட்டு கிடைக்க. ஒரு நாள் பூரா நீ இங்கே தொங்கிட்டு கடை, உனக்கு அப்பதான் புத்தி எட்டும்.
ஏடி சின்ன பொண்ணு வாடி, போய் யாரையாச்சும் கூட்டுன்னு வரலாம், உங்க வீட்டுக்காரர் வேற தொங்கிட்டு கிடக்காரு, வாடி.
எக்கோ அந்த ஆள் எங்கன்னா ஒரு நாள் பூரா தொங்கிட்டு கிடக்கட்டும், அப்பதான் அவனுக்கு அறிவு எட்டும். எங்கன்னா போய் படுக்காத, வந்து தொங்கிட்டு கிடக்காரு தொங்கி, வாங்கக்கா போவோம்.
ஏண்டி காப்பாத்துடி சின்ன பொண்ணு, பயமாகுது காப்பாத்துடி.
அங்கேயே இரியா, எங்கன்னா குரங்கு மாரி தொங்கிக்கிட்டு அங்கேயே கடை, அப்பதான் உன் புத்தி எட்டும்.
என்னண்ணா நைட்டு பூரா அப்படியே தான் தொங்க போறீங்களா? நல்லா காத்து வருண்ணே, ஜாலியா தூங்குங்க. சின்ன பொண்ணு அப்படியே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிமெல்லாம் சொல்லிடு.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi Sriram, hi Revathi, hi Deena, hi Divya, hi Kanmani, hi Prabha, hi Aarthi. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மறக்காம நம்ம சின்ன பொண்ணு ட்வின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மட்டும் மறந்துடுறீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாருங்க. உங்களுக்கு ஏதாவது நம்ம சேனலை பற்றி ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்.